நாம ஒரு வேலையோ ஒரு செயலையோ சிறப்பான முறையில செஞ்சு முடிப்போம் அப்படின்ற ஒரு மன வலிமையும் மன உறுதியும் அந்த செயலுக்கான ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். அதுக்கான கதை தான் இது. வில் வித்தையில நன்கு பயிற்சி பெற்று கை தேர்ந்த வித்தைக்கார ஒரு துறவி இருக்கிறாரு. அவர் கூட போட்டியிடுறதுக்கு திறமை வாய்ந்த இளம் வில்வித்தைக்காரர் முன்வரார். துறவிக்கு சவால் விடக்கூடியவரா இளம் வில்வித்தை வீரர் இருக்கிறாரு. இருவரும் பல போட்டிகள்ல வென்று முன்னேறிட்டே போறாங்க. தூரத்துல இருக்கிற ஒரு மாட்டு பொம்மையோட கண்ணுல மிகச் சரியா முதல் அம்பை அடிச்சு பின்னாடி அடுத்த அம்பை அதே அம்பை பிளந்து சொருகிற அளவுக்கு சாதனை செய்யறாரு இளம் வீரர். அருமை அப்படின்னு பாராட்டின துறவி, என்னோட ஒரு இடத்துக்கு வா, அங்க வந்து உன்னால ஜெயிக்க முடியுதான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறார். அடக்க முடியாத ஆவலோட துறவியை பின்தொடர்ந்து இளம் வீரர் ஒரு பெரிய மலைச்சிகரத்துல ஏறி நிற்கிறாரு. துறவி மிக உயரத்துல ரெண்டு மலைகளுக்கு நடுவுல நடந்து போறதுக்காக போடப்பட்டிருந்த சின்னஞ்சிறிய மரப்பாலத்துல நடுவுல நிக்கிறாரு. கீழே பார்த்தா பாதாளம் தாங்க. கொஞ்சம் சறுக்குனாலும் மரண நிச்சயம். தன் வில்லை எடுத்த துறவி அம்ப தொடுத்து தூரத்துல இருந்த ஒரு மரத்தின் கனியில மிகச்சரியா அடிக்கிறாரு. இப்போது உன்முறை அப்படின்னு சொல்லிட்டு பாலத்துல இருந்து மலைக்கு வந்து நின்னுக்கிறாரு. அந்த இளம் வீரருக்கோ மிகவும் பயம். கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. கனிய சரியா அம்பால எய்ய முடியல. இப்ப பக்கத்துல வர துறவி அவரோட முதுக தடவி கொடுத்து, உன் வில்லுல இருக்கிற உறுதி உன் மனசுல இல்ல அப்படின்னு சொல்றாரு. உடம்பு வலிமைனா மன வலிமையும் சேர்ந்து தானே. இந்த இரண்டும் சரியா அந்த இளம் வில்வித்தை வீரருக்கு இருந்திருந்தா அவரும் அதை சாதிச்சு காட்டியிருப்பாரு.